எங்கள் குழந்தை வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அடிபட்டுச்சு. சின்ன காயம், படி மேலே ஏற சொல்ல. அந்த காயம் வந்து எங்கே போனாலும் ஆட்ட முடியல டாக்டரு.
போட்டு சுற்றி ரைட்டா
அவனுக்கு வந்து கால் ரத்த ஓட்டம் போகிறதுனால ஆட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வருஷமாக ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துட்டு கால் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு எங்கள் குழந்தை வீட்டில் தான் நான் ஸ்கூலுக்கு கூட போக முடியாமல் நான் தூக்கி போய் விட்டுன்னு வந்தேன். தூக்கி போய் தான் விடுவேன், தூக்கி வந்து தான் வீட்டில் விட்டுன்னு வந்தேன். அந்த சமயத்தில் எங்கள் ஊர் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்துட்டு வந்து என் குழந்தை ஒரு முறை பார்த்துட்டு மறுமுறை போய் நான் பேட்டரி வண்டியை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு என் குழந்தைக்கு ஸ்கூலுக்கு அவனே போ போகிற மாரி முயற்சி பண்ணுறான்.
சுற்றி எப்படி?
வெளியெல்லாம் போகிறான், சுற்றுறான், பசங்களோடலாம் பேசுகிறான். இப்போதைக்கு அவன் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறான். நாங்கள் ரொம்ப தலைவருக்கும் எங்கள் குடும்பத்து சார்பாக நான் நன்றி சொல்லிக்கிறேன். நானும் எங்கள் வீட்டுக்கு வர ரெண்டு பேரும் கூலி வேலையை தான் போகிறோம். இது போய் நாங்கள் கஷ்டப்பட்டு இருந்தது தான் காப்பாற்றுறோம். இதனால் ஏதாச்சும் கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு அரசாங்கம் ஏதாவது உதவி பண்ணால் எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
அஞ்சு வருஷமாக பார்த்துக்கிறேன். அஞ்சு வருஷமாக நான் எல்லா ஹாஸ்பிட்டல் போய் வந்துட்டேன். மெட்ராஸ் ஃபுல்லாக போய் சுற்றிட்டு வந்துட்டேன். போய் எல்லா டாக்டரும் ரத்தம் போல், அதனால எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நான் வீட்டில் வச்சு தலைவர் எங்கள் ஊர் ஊராட்சி தலைவர் பிடிச்சி தான் இஷ்டப்பட்டு பார்க்குறாரு. அவர் தான் இப்போ என் குழந்தை காப்பாற்றி கொடுக்குறாரு. நான் சம்பாதிச்சு சம்பாதிச்சு எனக்கு பையனை செலவு பண்ணிட்டேன். ஒரு ரூபாய் எங்களை இல்லை. சாப்பாடு கூட பொண்ணு பத்தாவது படிக்குது. அதுக்கே நான் ஸ்கூலில் அது நித்திர அந்த வருஷம் நான் முடியலன்னு சொல்லிவிட்டு இப்போ என் குழந்தைக்கு பார்த்து எதுனா கவர்மெண்ட்டில் எதனா உதவி பண்ணையா.
ஏழாம் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஜீவான்ற குழந்தை வந்து அவனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி விரலோட கட்டை விரலோட நுனி பாதத்தில் படியில் ஏறும்போது அடிபட்டிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல்லாம் போய் செக் பண்ணியிருக்காங்க. நார்மலான ஒரு இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. காலப்போக்கில் அவன் வந்து அவனுக்கு ரொம்ப அந்த வலி ஆறவே இல்லை. அடிப்பட்ட இடம் அப்படியே இருந்தது. அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கிறதால அதை வந்து அடுத்தடுத்து போய் அவங்களால பார்க்க முடியல. கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக தான் போய் கொஞ்சம் கொஞ்சம் காசு கூலி வேலை செய்வாங்க செஞ்சுருக்காங்க போல. கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து உண்மையாக செக் பண்ணும்போது முட்டி கீழே ரத்தம் போகிறது இல்லைன்றது தெரிய வருது. அப்போ அவங்க முட்டி கீழே டாக்டர் என்ன பரிந்துரை பண்ணுறாங்கன்னா காலை எடுக்கணுன்றதை பரிந்துரை பண்ணுறாங்க அப்பா அம்மா கிட்ட. அவங்க நம்ம குழந்தை கால் எடுக்கணுமான்றதை பயந்துட்டு அந்த குழந்தைய தூக்கின்னு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அந்த குழந்தையோட நிலைமை ரொம்ப மோசமாக போகுது, ரத்தம் போகாமல் இருக்கிறதால. அதனால என்ன பண்ணுறாங்க, வேற வழி இல்லைன்னா அவங்க அப்பா அம்மா அந்த குழந்தைய பார்த்துட்டு போய் ஒரு முட்டி கீழே காலை எடுத்துட்டு வந்துடுறாங்க. எடுத்தது வந்ததுக்கு அப்புறமும் அந்த இடம் அந்த எடுத்த இடம் அப்படியே தான் இருக்கு. கூட நாங்களும் சப்போர்ட்டாக நிற்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் என்ன அந்த குழந்தைக்கு ஹெல்ப் பண்ண நாங்கள் வந்து பாடுபடுறோம். அவங்க எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டாங்க, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கூட அவங்க அந்த கூலி வேலை செஞ்சு கடன் வாங்கி அவங்க இப்போ வந்து ரொம்ப வந்து நெருக்கடியாக நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆதரவு கரம் வேணும். அந்த அவங்க அந்த குழந்தைக்கு அதை சரி பண்ண முடியாமல் வழி தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைக்கு சரி பண்ண வழி தெரிஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.